விவசாயிங்க வந்து விவசாயம் பண்றதுக்கு அந்த நிலம் தான் முக்கியமா தேவையே தவிர ஏர்போர்ட் கிடையாது. எந்த விவசாயியும் வந்து இப்போ வந்து ஃப்ளைட்ல போகணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு முக்கியம் கிடையாது. ஃப்ளைட்ல போகணும்னு நினைச்சாங்கன்னா அவங்க வேற ஏர்போர்ட்ல கூட போய்க்கிக்கலாம். இப்போ வந்து அவங்களுக்கு நிலம் தான் முக்கியமா இருக்கு. ஏன்னா வந்து நிலம் இருந்தாதான் அவங்க வந்து விவசாயம் பண்ணி அதுல வந்து அறுவடை பண்ணி அவங்க சம்பாதிக்க முடியும், அவங்க சாப்பிட முடியும். ஸோ அதை அழிச்சிட்டு ஒரு ஏர்போர்ட் கட்டி அந்த ஏர்போர்ட்ல கூட வந்து இப்போ நார்மல் பீப்புள்ஸ் யாருமே வந்து அவ்வளவா ஃப்ளைட்ல போக போறது கிடையாது. ஸோ விவசாயிங்களும் அவ்வளவா போக போறது கிடையாது. அவங்களுக்கு தேவையானதை அவங்களுக்கு கொடுக்கணும். இப்போ ஏர்போர்ட் வர்றதுனால பணக்காரங்க போவாங்க, நிறைய கோடீஸ்வரங்க தான் போவாங்க. கோடீஸ்வரங்க தான் வாழ்ந்துகிட்டே இருப்பாங்க. ஸோ அவங்களே வாழ்ந்துட்டு இருக்கும்போது இப்போ நடுத்தர மக்கள்லாம் என்ன ஆகுறது? அவங்களுக்கு தேவையானதை அவங்கவுங்களுக்கு கொடுத்தாலே போதும்.
இப்போ இந்த ஏர்போர்ட் கட்டுறதுனால அது ஏழை மக்களுக்கு உதவியா இருக்குமா இல்லை பணக்காரங்களுக்கு உதவியா இருக்குமா?
கண்டிப்பா பணக்காரங்களுக்கு தான் உதவியா இருக்கும். ஏன்னா வந்து அவங்க தானே ஃப்ளைட் வசதி வந்து அவ்வளவா இது பண்றாங்க. ஸோ ஏழை மக்களை மொத்தமா வந்து தமிழ்நாட்டுல இருந்து அழிச்சிருவாங்கன்னு எனக்கு தோணுது. ஏன்னா வந்து எல்லாரையுமே வந்து கீழே தள்ளிட்டே இருக்காங்க. ஏழைங்களை வந்து இன்னும் கீழே தள்ளிட்டே இருக்காங்க, பணக்காரங்களை உயர்த்திட்டே இருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் வந்து சம உரிமை சம உரிமை கொடுக்குறோம் அப்படின்றாங்க. இந்த விஷயத்திலேயே தெரியுது எங்க சம உரிமை கொடுக்குறீங்க. ஸோ அக்ரிகல்ச்சர் நிலத்தெல்லாம் அழிச்சிட்டா தமிழ்நாட்டுக்கு என்ன ஒரு முக்கியத்துவம் இருக்கும்? ஸோ தமிழ்நாட்டுல வந்து இந்த அக்ரிகல்ச்சர் லேண்ட்லாம் தான் வந்து ஒரு அழகு. அந்த அழகியே வந்து மொத்தமா அழிச்சு அழிச்சு ஏர்போர்ட் அது இதுன்னு கட்டிட்டா எப்படி? எல்லாமே இருக்கு, இருக்கிறது போதும்.
சாப்பாட்டுக்கே கஷ்டப்படும் போது இந்த ஏர்போர்ட்ன்றது ரொம்ப முக்கியமா தேவைப்படுதா?
ம். இல்ல ரொம்ப அப்படியே கிடையவே கிடையாது. ஏர்போர்ட் இப்ப தேவையே கிடையாது. அவங்களுக்கு வந்து அவங்க வாழ்வாதாரம் பாதிக்க கூடாது.
அதிமுகவும் வரவே இல்லை, எதிர்கட்சிங்க எதுவுமே பார்த்தோன்னா குரல் கொடுக்கவே இல்லை. இதை பத்தி உங்க கருத்து என்ன?
எதிர்கட்சியை பத்தி சொல்லணும்னா வந்து அவங்க பயப்படுறாங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா
இப்ப விஜய் அவர்கள் அங்கே போராடுறதுனால அங்கே என்ன நன்மைகள் கிடைக்கும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா மக்களோட நிலம் அவங்களுக்கு கிடைக்கும்ல. அவர் போராடுறதுனால இப்போ வந்து உலக அளவுல எல்லாருமே தெரிஞ்சுப்பாங்க அங்க என்ன போராட்டம் நடந்துச்சு, அவங்க எதுக்காக போராடுறாங்க அப்படின்னு. இப்போ நிறைய பேர் வந்து இந்த நியூஸ் என்ன அப்படிங்கிறது தெரியாத மாதிரி தான் இருப்பாங்க. ஸோ இப்போ நிறைய பேருக்கு வந்து தெரிய வரும், அவர் வந்து போராட்டம் நடத்துறாருன்னா எதுக்காக அந்த போராட்டம் நடத்துறாரு, ஸோ அந்த மக்களுக்கு என்ன தேவைப்படுது, அதை நம்மளும் பண்ணி கொடுக்கலான்னு மத்திய அரசு கூட நான் தீர்ப்பு வழங்கலாம்.
ஏன் தமிழக அரசுக்கு வந்து ஏர்போர்ட் கட்டுறத விட விவசாயத்துக்கு ஏர்போர்ட் ரொம்ப முக்கியம் நினைக்கிறாங்களா?
ம்.
எதுக்கோசரம் நினைக்கிறீங்க?
எல்லாம் ஒரு இத பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்றதுக்காக தான். ஏன்னா வந்து இப்போ வந்து எதனா ஒண்ணு எலெக்ஷன் வர நெருங்க போது எதனா ஒண்ணு பண்ணுவோமே அப்படின்றதுக்காக உங்களுக்கு நான் ஏர்போர்ட் கட்டி கொடுத்துருக்கேன் அப்படிங்கிற ஒரு பேர் வர்றதுக்காக தானே தவிர மக்களுக்காக இல்லை. மக்களுக்காக யோசிச்சிருந்தாங்கன்னா விவசாயிங்களுக்கு வந்து நிறைய ஹெல்ப் பண்ணிருக்கலாம், விவசாய கடனெல்லாம் அடைச்சிருக்கலாம். ஸோ வந்து நிறைய பேர் வந்து கஷ்டப்படுறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நிறைய பண்ணியிருக்கலாம். ஸோ ஏர்போர்ட் அப்படிங்கிறது இப்போ முக்கியம் கிடையாது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இப்போ இருக்க சுச்சுவேஷன்ல பார்த்தீங்கன்னா, மக்கள் எல்லாருமே வந்து ஒரு வேளை சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறாங்கன்னு தான் சொல்லுவோம். ஏன்னா வந்து எல்லாரும் வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்து எல்லாரும் அந்த பிஸி ஷெட்யூல்ல இருக்காங்க. ஸோ பணம் எப்படி சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்குறாங்க. விவசாயிங்க நிலைமை இன்னும் மோசமா இருக்கு. அந்த நிலம் இருந்தாதான் அவங்களால விவசாயம் பண்ணி அறுவடை பண்ணி அவங்களுக்கு வந்து காசே வரும். ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க வந்து இப்போ ஏர்